ஓம் யஸ்ய நிஸ்வசிதம் வேதாஹ யோ வேதேப்யோகிலம் ஜகத் நிர்மமேதமஹம் வந்தே வித்யாதீர்த்த மகேஸ்வரம். அதாவது பிரம்மச்சரியத்தை பற்றி அதனுடைய உன்னதத்தை பற்றி ரிக்வேதத்தில் சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அடியே நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னாக்க, பிரம்மச்சரியத்துடைய அனுஷ்டானங்களை எவ்வாறாக கடைபிடித்து அதில் வரும் உத்தமமான அனுஷ்டானமான சூரிய நமஸ்காரத்திலிருந்து ஒரு மந்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த மந்திரத்திற்கு வாக்கியார்த்தம் சொல்லுவதாக வந்திருக்கிறேன். முதலில் பிரம்மச்சாரி எல்லா பாடசாலையிலையும் சந்தியாவந்தனம், சமிதாதானம், பிரம்ம யஜ்ஞம், தேவரிஷி பித்ரு தர்ப்பணம் போன்ற அனுஷ்டானங்களை முறையாக எல்லா பாடசாலையிலையும் அனுஷ்டா அனுஷ்டானம் பண்ணி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த சூரிய நமஸ்காரத்தை எல்லா பாடசாலைகளிலும் கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும் என்று என்கிற முறையில் இருக்கிறதா என்றால் தெரியவில்லை. ஆகையால் அந்த சூரிய நமஸ்காரத்தின் உன்னதமான அந்த பலன்களை அந்த மந்திரங்களில் எப்படி எவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தெரிந்து கொண்டால் கிரகஸ்தர்கள் மோக்கண்டு ஆத்துல கூட சூரிய நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஏன்னா அப்படி ஒரு அர்த்த புஷ்டியோட அந்த சூரிய நமஸ்காரத்துடைய மந்திரங்கள் இருக்கின்றன. சுக்லயஜுர்வேதத்துக்கு சூரிய பகவான் தான் சாட்சியாக இருந்து அவரிடமிருந்து தான் சுக்லயஜுர்வேதமே வந்தது. அப்படிப்பட்ட அந்த சுக்லயஜுர்வேதத்தில் சூரிய நமஸ்கார மந்திரங்கள் என்றால் எவ்வாறாக இருக்கும் என்று நீங்களே நினைத்து கொள்ளுங்கள். அதில் முதல் முதலாக விப்ராட் பிருஹத் பீபது சோம்யம் மத்வாயுர்ததத் யஜ்ஞபாதா அவிஹ்ருதம் வாதஜூதோ யோ அபிரக்ஷதித்மனா பிரஜாః பூபோஷ புருதா விராஜதி. இப்படியாக ஆரம்பிக்கப்பட்ட சுக்லயஜுர்வேத சூரிய சூக்தம் சூரிய நமஸ்காரத்தில் முதன்மையாக வருகிறது. இப்படி சூரிய சூக்தம் மட்டும்தானா என்று கேட்டாக்க, இன்னொரு எட்டாவது அத்தியாயங்களான கதாச்சனா என்ற அத்தியாயங்களிலும் கூட சூரிய நமஸ்கார மந்திரங்கள் வருகின்றன. அந்த மந்திரங்களில் உதுத்யஞ்சாத வேத சந்தேவம் வாஹந்தி கேதவாஹ திருஷே விஸ்வாய சூர்யம் உபயாம கிருஹீதோசி சூர்யாயத்வா भ्राज एष तेजो நிஸ்ஸூர்யாயத்வா भ्राजे சூர்யப்ராஜஸ்வன் भ्राजस्वागस्त्वं தேவேஷ்வசி भ्राजस्वानहं மனுஷ்யேஷு பூயாசம். இப்படி இந்த மந்திரங்களில் என்ன அர்த்தம் என்றாக்க, சூரிய பகவானான நீ பிராஜஸ்வானாக திகழும் தேவர்களுக்குள் பிராஜஸ்வானாக திகழும் நீர் என்னையும் இந்த மனுஷ்யலோகத்தில் மனுஷ்யர்களிடம் நான் பிராஜஸ்வானாக திகழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன் என்று பிரார்த்தனையை டைரக்டா நேரடியாக நம்மளுக்கே அந்த மந்திரத்தை கொஞ்சம் நிறுத்தி நிதானமா வாசிச்சாக்கவே நம்மளுக்கு புரிஞ்சிடும். பிராஜஸ்வாகஸ்த்வம் தேவேஷ்வசி, பிராஜஸ்வானாக திகழ்கிறாய். யார்? சூரியன் நீ. அதே போல் என்னையும் இந்த மனுஷர்களுக்குள் பிராஜஸ்வானாக என்னையும் திகழ வைப்பாயாக என்று இந்த மந்திரங்கள். உதாரணத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன். இதே போல பல மந்திரங்கள் பல பிரார்த்தனைகளோட சூக்ஷ்மமா, ஏதாவது மேற்படியாக பார்த்தாக்க மந்திரங்கள் பிரார்த்தனா மந்திரம் மாதிரி தெரியாத இருந்தாலும் அதுல சூக்ஷ்மமான அர்த்தங்களை வைத்து பார்க்கும் பொழுது அதில் ஒரு சூக்ஷ்மமான பிரார்த்தனை தான் இருக்கும். அதை நன்கு புரிந்து சூரிய நமஸ்காரத்தின் விஷயத்தை அறிந்து இந்த அர்த்தத்தோட தெரிஞ்சு சூரிய நமஸ்காரம் செய்தால் அதில் பலன் ஒரு பங்கு கண்டிப்பாக உசந்ததாகத்தான் இருக்கும். மேற்படி சூரிய சூக்தம் போன்றது போல அக்னி சூக்தம், வருண சூக்தம், வாயு சூக்தம், சத்ரு சம்ஹார சூக்தம், ஆரோக்கிய சூக்தம். அதாவது இதெல்லாம் நானா பேர் வச்சுன்றது தானே தவிர அதுல வேத பாஷ்யத்திலேயோ அதுல சத்ரு சம்ஹார சூக்தம்லாம் சுக்லேஜர் வேதத்துல கிடையாது. நான் எதற்காக அப்படி சொல்றேன்னா, ஆசுஷிஷானோ விருஷபோன பீமோ கனாகனః க்ஷோப நஷ்சர்ஷணீனாம் சங்கிரந்தனோ நிமிஷ ஏக வீரசதக் சேனா அஜயத் சாகமிந்திராஹ. இந்த சூக்தமானது யாகங்களில் வரும் தடைகளை போக்குவதற்கான உண்டான பிரார்த்தனா மந்திரங்கள் முழுக்க இந்த சூக்தத்தில் தான் இருக்கிறது. அந்த காலத்தில் யாகங்கள் செய்ய செய்ய ராட்சசர்களாலும் பல இடையூறுகள் வரும், பல புராணங்களில் அறிந்திருப்பீர்கள். அதே போல் இந்த சூக்தங்களில் இன்று இதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று பார்க்கலாம். அதாவது சத்ரு சம்ஹாரங்கள், அதாவது ஒவ்வொரு ஒரு சத்காரியம் பண்ணும்போது எந்த விதமான தடைகளும் வந்தாலும் அது சத்ருக்களே அல்லவா? இப்ப சந்தியாவந்தனம் பண்ண போறோம் பாடசாலையிலனாக்கா அந்த நேரத்துல யாராவது ஏதாவது காரியமா சொன்னா அது தடை தான். ஆனா வாத்தியார் சொன்னாக்கா அது தடை இல்லை. வாத்தியார் கூப்பிட்டா சந்தியாவந்தனா அனுஷ்டானத்தை விட்டு அவருடைய காரியங்களை முடித்து கொண்டு பிறகு வந்து சந்தியாவந்தனம் செய்வதுதான் பலன். அதே போல அந்த சந்தியாவந்தனம் போன்ற தடைகளுக்கு இன்று சந்தியாவந்தனம் ப பண்ணக்கூடிய தடைகள் மாத்திரமல்ல, பல அனுஷ்டானங்களுக்கு நம்ம என்ன ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் அதற்கு தடை இருக்கவே இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த தடைகளை போக்குவதற்கான சூக்தம் இந்த சத்ரு சம்ஹார சூக்தம், ஆசுஷிஷானஹா என்று சொன்னது. அதே போல் இன்று பெரிய சத்ருவான இன்னைக்கு பாடசாலை குழந்தைகள்கிட்ட யார்கிட்டையும் இருக்காதுன்னு இன்னும் முழுசாக நம்புறேன். அப்படிப்பட்ட அந்த தொலைபேசி என்னும் கையிலே வைத்து கொண்டு இருக்கிற போற பெரிய சத்ரு எனக்கு தெரிஞ்சு வேற எதுவுமே கிடையாது. என்னுடைய அனுபவத்திலும் சொல்கிறேன். அந்த சத்ருவை போக்கக்கூடியதான அந்த, அதாவது டைரக்டா செல்போனுக்கு என்ன மந்திரங்கள் சொல்லியிருக்குன்னு கேட்க வேண்டாம். நம்மளுடைய சத்காரியங்களுக்கும் சத்சங்கத்துக்கும் எந்த விதமான சத்ருக்களாக இருந்தாலும் அந்த காலத்துல பண்ணின ராட்சசர்கள் தடையையே அந்த மந்திரங்கள் நிவர்த்தி பண்ணிதுன்னா இன்னைக்கு உள்ள இந்த மாதிரி சத்ருக்களை எப்படி நிவர்த்தி செய்யாமல் இருக்கும்? அதனால பூரண நம்பிக்கையோடு இந்த சத்ரு சம்ஹார சூக்தத்தை பாராயணம் செய்யலாம். அடுத்தது ஆரோக்கிய சூக்தம். க்ஷத்ரஸ்ய நாபீரசி க்ஷத்ரஸ்ய யோனீரசி மாத்வா ஹிக்ஸீன் மாமா ஹிக்ஸீ. இது ஆரோக்கிய சூக்தம் என்று எவ்வாறாக ஒரு ஒரு குறிப்புக்காக எடுத்துக்கொண்டது. நம் தேகங்களில் உள்ள பாதாதி சிரப் பர்யந்தம் எல்லா விதமான நாமாக்களும் இதுல வரும். அந்த சரீரத்துடைய உள்ள உள்ள வெளியே எல்லா அவயவங்களுடைய பெயர்களையும் சொல்லி அதெல்லாம் புஷ்டி பெறட்டும். ஜங்காபியாம் பத்பியாம் தர்மோஸ்மி விஷிராஜா பிரதிஷ்டிதஹ பிரதிக்ஷத்ரே பிரதிதிஷ்டாமி ராஷ்டிரே பிரத்யஸ்வேஷு பிரதிதிஷ்டாமி கோஷு பிரத்யங்கேஷு பிரதிதிஷ்டாம்யாத்மன் பிரதிப்ராணேஷு பிரதிதிஷ்டாமி புஷ்டே. அதாவது ஒவ்வொரு அங்கங்களும் உள்ளே செயல்படுவதற்கும் ஒவ்வொரு அங்கங்களுக்கும் தனியாக பிராணசக்தி தேவை. அந்த ஒவ்வொரு அவயங்களுக்குள் உள்ள உள்ள பிராணசக்தி எல்லாம் புஷ்டி பெறட்டும். பிரத்யங்கேஷு பிரதிதிஷ்டாம்யாத்மன் பிரதிப்ராணேஷு பிரதிதிஷ்டாமி புஷ்டே. அதனால தான் இந்த சூக்தத்தை ஒரு ஆரோக்கிய சூக்தமா எடுத்துண்டு இதை எல்லா பெரியோர்களுக்கும் எல்லா யாரார்களுக்கெல்லாம் நம்மளுடைய இஷ்டமானவர்களோ இல்லை இல்லாதவர்களோ யாராக அனாரோக்கியமாக இருந்தா அப்படின்னாக்கே ஒரு மனசு கிளேசப்படணும். அப்படிப்பட்டு இந்த சூக்தத்தை பாராயணம் செய்து அவர்களுக்கு ஒரு விபூதியோ தீர்த்தமோ பிரசாதமாக கொடுத்தால் கண்டிப்பாக சௌக்கியம் ஏற்படும் என்பதான இந்த ஆரோக்கிய சூக்தத்தை சொல்லிக்கொண்டு மேற்கொண்டு சுக்ல யஜுர்வேதத்தில் நாற்பது அத்தியாயங்கள், அதாவது நாற்பது சம்ஸ்காரங்கள் போல் நாற்பது அத்தியாயங்கள் இருக்கின்றது. அதாவது உதாரணத்துக்கு சொல்றேன், அதே போல எடுத்துக்க வேண்டாம். அந்த நாற்பது அத்தியாயங்களில் என்ன என்ன விஷயங்கள் என்னென்ன யாகங்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் ஒன்று இரண்டு தர்ஷபூர்ண மாசேஷ்டி மந்திரங்கள். அப்புறம் சமிதாக்னிந்தூவஸ்யத கிருதைர்போதயதாதீதிம், அந்த மூன்றாவது அத்தியாயமான அன்வாதான அக்னிஹோத்திர அக்னியுபஸ்தான சாதுர்மாஸ்யானி விஷயங்கள். அதாவது சாதுர்மாஸ்யம் சன்னியாசிகளுக்கு உண்டானது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாலும் அதனுடைய மந்திரங்கள்லாம் இங்க கர்மகாண்டத்துல தான் வர்றது. பிறகு நான்கு நான்கிலிருந்து ஒன்பதாவது அத்தியாயங்கள் வரை அக்னிஷ்டோமஹா. அப்புறம் பத்தாவது அத்தியாயங்கள் வாஜபேய யாகம். பதினொன்று ராஜசூயம் ஏஷதே அந்த அத்தியாயம். பன்னெண்டிலிருந்து இருபது வரை அக்னி சயனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை சௌத்ராமணி யாக யஜ்ஞங்களுக்கு உண்டான மந்திரங்கள். இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஏழு அஸ்வமேத பிரகரணம். அதாவது பாடசாலையிலிருந்து ஏகாதசி ஏகாதசி இந்த அஸ்வமேத பிரகரணம் பாராயணம் செய்யும் வழக்கம் உள்ளது. அந்த அஸ்வமேத பிரகரணம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரை. இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி மூன்று வரை அனாரப்யாதீதா மந்திராக. அப்புறம் அங்கங்க விப்ரகீர்ணாக அப்படிங்கிற சொல்லப்படக்கூடிய மந்திரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து புருஷமேதம். புருஷமேதம் அதாவது புருஷ சூக்தம்னு நம்ம சொல்லுவோம் வழக்கத்துல. முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது வரை பிரவர்க்கிய காண்டம். பிரவர்க்கிய காண்டம் பொதுவாக வேதத்திற்கு தலையாக பாவிக்கப்படக்கூடியது. ஆனால் அதை ஒரு மத்தியான்கிக காலத்துக்கு பிறகு பாராயணம் செய்ய அனுமதி கொடுக்கல, வேதமே அங்க கொடுக்கல சாஸ்திரங்கள்ல.
அப்படி அந்த பிரவர்க்கிய காண்டம் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது வரை, அதுல தான் புருஷ சூக்தத்துல தான் அபேதகா என்ற அனுவாக்கம் வருகிறது. எதற்காக அதை எல்லா நேரங்களிலும் சொல்லக்கூடாது என்றால் அது பிரவர்க்கிய காண்டமாக இருப்பதனால். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு அடுத்தது நாற்பதாவது அத்தியாயம் பிரம்ம வித்யா, அதாவது ஈஷாவாஸ்யோபனிஷத். இன்னொன்று இப்போ இப்போ இந்த பக்கத்தில் உள்ளவா எல்லாம் என்னோட பெரியவா, அவாள்கிட்டருந்து அனுகிரகங்கள்லாம் வாங்கி நான் இந்த பக்கத்தில் உள்ளவா கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிக்க ஆசைப்படுறேன். என்னன்னா, பாடசாலையில் இப்போ நீங்கள் எதுவும் அவாவாளுக்கு தோணும், சில பேருக்கு தோணாதுங்கிற விஷயங்கள்லாம் தாண்டி இந்த வேதாத்தியனம் எதுக்காகங்கிறத கொஞ்சம் தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படணும். ஏன்னாக்க நிறைய பேர் வேதாத்தியனம் வைதீகத்துக்கும் பாராயணத்துக்கும் நினச்சிட்டு தான் அத்தியனம் பண்ணிட்டு இருக்காளே தவிர, இந்த வேதாத்தியனம் கிடைச்சது எவ்வளோ பெரிய வசத்தியான ஒரு நம்மளுக்கு அந்த கர்மா கிடைச்சிருக்குங்கிறத புரிஞ்சுண்டு அவாவா பாடசாலை வாத்தியார்கள்ட்ட வேதாத்தியனத்துடைய உன்னதத்தையும் அதனுடைய தாத்பரியங்களையும் அதனுடைய அனுஷ்டான விவரங்களையும் நன்னபடியாக அத்தியனம் செய்து Veda Veda மார்க்கம் Veda மார்க்கத்தில் சொல்லப்பட்டக்கூடிய சாஸ்திரங்களையெல்லாம் அனுஷ்டானம் செய்து சத்கதி அடையுமாறு பிரார்த்தித்து கொண்டு இந்த சுக்ல யஜுர்வேத இந்த சின்ன உரையாடல் பூர்த்தி செய்கிறேன். ஓம்.